நாட்டின் சில்லறை விலை பணவீக்க விகிதம் ஆகஸ்ட் மாதத்தில் மூன்று புள்ளி ஏழு சதவீதமாக அதிகரித்துள்ளது. ஜூலையில் மூன்று புள்ளி ஆறு சதவீதமாக இருந்த சில்லறை விலை பணவீக்க விகிதம் ஆகஸ்ட் மாதம் சற்று அதிகரித்துள்ளது. சுவிஸ் வங்கிகளில் அதானி குழுமத்தின் முன்னூற்றி பத்து மில்லியன் டாலர்கள் முடக்கம் என ஹிண்டன்பர்க் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை தொடர்ந்து குறைந்து வந்ததால் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படலாம். கச்சா எண்ணெய் விலை தொடர்ந்து குறைந்து வரும் நிலையில் ஒன்றிய பெட்ரோலியத்துறை செயலாளர் தகவலை வெளியிட்டுள்ளார். சரியான வழித்தடங்கள் இல்லாததால் பதினாறு வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. ஒரு வந்தே பாரத் ரயில் தயாரிக்க ரூபாய் ஐம்பத்தி இரண்டு கோடி செலவாகும் நிலையில் ரூபாய் எட்நூறு கோடி மதிப்பிலான பதினாறு ரயில்கள் வீணாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மதுரை கச்சாபாளையத்தில் தீ விபத்து ஏற்பட்ட மகளிர் விடுதி கட்டிடத்திற்கு மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர். தீ விபத்தை அடுத்து கட்டட உரிமையாளர் தினகரனை அழைத்து வழக்கு தொடர்பாக மாநகராட்சி அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். பஞ்சாபில் பல மாவட்டங்களில் என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். குருதாஸ்பூர், ஜலந்தர் மாவட்டங்களில் என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் பஹ்ரைச்சில் ஓநாய் கடித்து மேலும் இரண்டு பெண்கள் காயமடைந்தனர். பண்டிகை காலங்கள் வருவதை முன்னிட்டு நாடு முழுவதும் இனிப்பு கடைகளில் சோதனை நடத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அனைத்து மாநில உணவு பாதுகாப்பு ஆணையர்களுக்கும் இந்திய உணவு தர நிர்ணய ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. மருத்துவர் காந்தராஜ் மீது சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் நடிகை ரோகிணி புகார் அளித்துள்ளார். நடிகைகள் பற்றி யூடியூப் சேனல்களில் காந்தராஜ் அவதூறு பரப்புவதாக நடிகை ரோகிணி குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லியில் உள்ள தனது வீட்டில் பாராலிம்பிக் வீரர் வீராங்கனைகளுடன் பிரதமர் மோடி கலந்துரையாடுகிறார். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்று நாடு திரும்பியவர்களுடன் பிரதமர் மோடி கலந்துரையாடுகிறார்.